வணக்கம். இந்தியாவின் வரலாற்றில் மிகப்பெரிய தூதரியல் நகர்வுகளில் ஒன்றை இப்போது நாம் காண்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக நடந்த விவரங்களை விளக்குவதற்காக இந்திய அரசு பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு குழுக்களை அனுப்பியுள்ளது. அந்த குழுக்களில் ஆளும் கட்சியான பாஜகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர்களும் அடங்குவர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, சிபிஐஎம், திமுக உள்ளிட்ட பல கட்சிகளை சேர்ந்தவர்களும் அதில் உள்ளனர். modi அரசை கடுமையாக விமர்சிக்கும் ஒவைசி போன்றவர்களும் கூட அந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். நாடாளுமன்றத்தில் பாஜக மற்றும் modi அரசுக்கு எதிராக கடுமையாக பேசக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் போன்றவர்களும் அந்த குழுவில் உள்ளனர். ஆனால் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பாகிஸ்தானின் தீவிரவாதம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக india எடுத்த நடவடிக்கைகளை விளக்கும் போது, அவர்களின் பதில்களை கேட்கும் போது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை உண்டாகிறது. இந்திய அரசியல் இப்படி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நாம் நினைத்ததுண்டு. அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரங்களிலும் மற்ற நேரங்களிலும் ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது இயல்பாகும். ஒருவருக்கொருவர் தவறுகளை சுட்டிக்காட்டுவது, விமர்சிப்பது இவை அனைத்தும் அரசியலின் ஒரு பகுதி. ஒரு ஜனநாயக நாட்டிற்கு இது தேவையுமாகும். ஆனால் பெரும்பாலும் அது வரம்பு மீறி போகும் நிலை இந்தியாவில் உள்ளது. ஆட்சி கட்சிக்கு எதிராக எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க தயங்காத எதிர்க்கட்சியும், எதிர்க்கட்சிக்கு எதிராக எதுவும் செய்ய தயங்காத ஆளும் கட்சியும் என்ற நிலையில் இருந்து விலகி நாட்டு விவகாரங்கள் வரும்போது நாங்கள் ஒற்றுமையாக உள்ளோம் என்ற செய்தியை உலகிற்கு தெரிவிக்க முடிவது india போன்ற ஒரு பெரிய நாட்டிற்கு அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் அது சாத்தியமில்லை என்று நாம் நினைத்த ஒன்று இப்போது சாத்தியமாகி வருகிறது. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சசி தரூர் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். கொலம்பியா என்ற நாடு india பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தியதை கடுமையாக கண்டித்திருந்தது முன்பு. ஆனால் இப்போது அந்த நிலைப்பாட்டை திரும்ப பெற்று இந்தியாவுக்கு ஆதரவாக மாறியுள்ளது. சசி தரூர் எம்பி அங்கு சென்று, நான் சிறிது ஏமாற்றம் அடைந்துள்ளேன், ஏனென்றால் இந்தியாவின் தாக்குதலையே கண்டனம் செய்துள்ளீர்கள், இந்தியாவின் 26 பேரின் உயிரை கொன்ற தீவிரவாத தாக்குதலை புறக்கணித்ததில் எமக்கு வருத்தம் உள்ளது என்று பேசியிருந்தார். அவரது அந்த பேச்சு ஒரு பெரிய தாக்கத்தை அந்த நாட்டில் ஏற்படுத்தியுள்ளது. அதனால் கொலம்பியா தமது முந்தைய அறிக்கையை திரும்ப பெற்றுள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்று இந்தியாவுக்கு ஆதரவாக மாறியுள்ளது கொலம்பியா நாடு. இது ஒரு பெரிய தூதரியல் வெற்றி அல்லவா? india எடுத்த மிகச்சிறந்த முடிவுகளில் இதுவும் ஒன்று என்பதில் சந்தேகம் இல்லை அல்லவா? அனைத்து கட்சிகளில் இருந்தும் உறுப்பினர்களை உள்ளடக்கிய குழுக்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவது ஒரு மிகச்சிறந்த முடிவாகும். நாம் அனுப்பிய ஒவ்வொரு குழுவும் சிறப்பாக செயல்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவுக்கு சென்ற ஜான் பிரிட்டாஸ் பாகிஸ்தானை கடுமையாக விமர்சித்துள்ளார். பாகிஸ்தானின் ராணுவ தலைவர் அசீம் முனீர் இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லிம்களும் வெவ்வேறு, அவர்கள் ஒன்றாக வாழ முடியாது என்று கூறியதற்கு பதிலளித்து ஜான் பிரிட்டாஸ் சிறப்பாக பேச்சு நிகழ்த்தியுள்ளார்.
india உலகளவில் அதிக முஸ்லிம் மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் தான் 20 கோடிக்கும் மேலான முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்கள். இதுதான் இந்தியாவின் உண்மை. இதைத்தான் நமது ஜான் பிரிட்டாஸ் அங்கு தெளிவாக கூறியுள்ளார். அவர் கேரளத்தையும் உதாரணமாக கூறியுள்ளார். கேரளத்தில் 3 மதங்களின் மக்கள் பெருமளவில் உள்ளனர். அனைவரும் அங்கு ஒற்றுமையாக வாழ்கின்றனர் அல்லவா என்று அவர் கூறியுள்ளார். ஒன்றாக வாழ முடியும், ஆனால் தீவிரவாத சிந்தனைதான் அதற்கு தடையாக உள்ளது. அதற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை நாம் எடுக்க வேண்டும் என்று இந்தியாவிலிருந்து சென்ற பிரதிநிதிகள் உலகம் முழுவதும் வலியுறுத்தி வருகிறார்கள். அதன் மூலம் இந்தியாவுக்கு பல நாடுகளில் பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. எத்தியோப்பியா உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவாக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. எத்தியோப்பிய பிரதமர் குளோபல் சவுத் நாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் உறுதியாக நிற்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தீவிரவாதத்திற்கு எதிராக உலக அளவில் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கும் நாடாகவே india மாறி வருகிறது. அதாவது இந்த போராட்டத்தை வழிநடத்தும் நாடாக india மாறியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தீவிரவாதிகளுடன் கைகுலுக்கி அவர்களுக்கு முத்தமிடும் காட்சிகளை உலகம் பார்த்திருக்கிறது சமீபத்தில். அதிலிருந்து அமெரிக்காவின் உண்மையான முகத்தை உலகம் புரிந்து கொண்டுள்ளது. உண்மையில் தீவிரவாதிகள் அல்ல என்றாலும் அமெரிக்காவின் எதிரிகளை அவர்கள் தீவிரவாதிகளாக மாற்றும் திறனை கொண்டுள்ளார்கள். ஆனால் அமெரிக்காவின் நண்பர்களாக இருந்தால், கொடூரமான தீவிரவாதிகளாக இருந்தாலும் அவர்களை நியாயப்படுத்தவும் சமாதான புறாவாக காட்சிப்படுத்தவும் செய்யும் அமெரிக்கா. இந்த விஷயத்தில் ஐரோப்பிய நாடுகளின் உதவியற்ற நிலையை உலகம் காண்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத அவர்களின் நிலை வெளிப்படுகிறது. அதே நேரம் சீனா போன்ற நாடுகள் இரட்டை வேடங்களை அணிந்துள்ளன. தற்போது தீவிரவாதத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து வரும் நாடாக india தான் உள்ளது. அந்த போராட்டத்தின் முன்னணியில் india நிற்கிறது. ஐரோப்பிய சமூக ஊடகங்களை பாருங்கள், தினமும் தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவிற்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. ஏராளமானவர்கள் இந்தியாவை பாராட்டும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளில் தீவிரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டில் இந்தியாவுக்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக எழுப்பப்படும் குற்றச்சாட்டுகள் இந்தியாவுக்கு எதிராக எழுப்பப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தாக்குதலில் சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இந்தியாவின் பதிலடியில் தீவிரவாதிகள் மட்டுமே கொல்லப்பட்டனர். அதுவும் மிகவும் துல்லியமான பதிலடியாகும், மிகவும் கணக்கிட்டு செய்யப்பட்ட பதிலடியாகும் அது. மேலும் india தரும் செய்தி மிகவும் துல்லியமானதாகும். அது இந்தியாவிற்கு ஆதரவாக உலக நாடுகளை தூண்டுகிறது. இஸ்ரேலின் விஷயத்தில் அனைவரும் திறந்த மனதுடன் ஆதரவு தெரிவிக்க முடியாது. ஏனெனில் இஸ்ரேல் நடத்திய போரில் பல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் india விஷயத்தில் அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே இந்தியாவிற்கு ஆதரவாக தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் india முன்னணியில் நிற்கும் காட்சியை நாம் காண்கிறோம். இதில் நமது தூதுக்குழுக்களின் பிரதிநிதிகள் பெரும் பங்கு வகித்துள்ளார்கள்.
பல்வேறு நாடுகளுக்கு சென்று இந்தியாவை பற்றி சந்தேகம் கொண்ட நாடுகளை இந்தியாவுடன் நிற்க வைத்த சசி தரூர், ஜான் பிரிட்டாஸ், ஒவைசி, கனிமொழி போன்ற தலைவர்களின் பணி பாராட்டுக்குரியதாகும். ஒரு நெருக்கடி நேரத்தில் அரசியல் கட்சிகள் எப்படி இருந்தாலும், அவர்களின் மதம், ஜாதி, நம்பிக்கை எப்படி இருந்தாலும், அவை அனைத்திற்கும் மேலாக இறுதியில் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதையும் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதையும் உலகத்திற்கு தெரிவிக்க முடிந்ததென்பது ஒரு சிறிய விஷயம் அல்ல. எனவே இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.